ஆரம்பிச்சா திருச்சிற்றம்பலம். மதுரை புறநகர் பகுதியில் உள்ள அற்புதமான திரும திருத்தலங்கள்ல திருவாதவூர் என்ற ஒரு சிறப்பு வாய்ந்த தலம். அந்த திருவாதவூர்ல சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானே இந்த வாதங்கள் போக்குவதற்காக அங்க போய் வழிபட்டீங்கன்னா அந்த வாதங்கள் தீர்க்கிறதுக்காக அங்க எண்ணெயெல்லாம் தருவாங்க. அதை தீர்த்தோம்னா தேய்ச்சோம்னா இந்த வாதங்கள்லாம் போயிருன்னு சொல்லுவாங்க. சனீஸ்வர பகவானுக்கு தனிச்சன்னதி இருக்கு, வாகனங்கள் கிடையாது. அதே மாதிரியா காலபைரவருக்கு வாகனமே இல்லாம அங்க உள்ள சந்நிதி இருக்கு. அப்படி ஒரு தலம். அதன் அருகில் எம்பிரான் மணிவாசக பெருமான், திருவாசகம் தந்த மணிவாசக பெருமானுடைய பிறந்த தலம் இருக்கு, அற்புதமான தலம். அதை முடித்துவிட்டு நேராக பூவந்தி சாலை வழியாக நீங்க திருப்புவனம் வந்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் பாவங்கள் தீர்க்கக்கூடிய தலம். அது மட்டுமல்லாது அறுபத்தி நாலு திருவிழாவில் பொன்னடையாள் என்ற ஒரு பெரிய ஒரு பெரும்பிராட்டி அவ வந்து இறைவன் மேல அந்த உருவத்தை உருவாக்கிட்டு அவ கன்னத்துல சுவாமியோட கன்னத்துல கிள்ளப்பட்ட இன்னும் அந்த நிறக்கண்டு இருக்கக்கூடிய அந்த தலம். திருஞான சம்பந்தர். அதை மட்டும்னா திருஞான சம்பந்தர் வந்து அந்த வைகை ஆற்றங்கள்ல இறங்கும் போது சுவாமியோட திருவிளையாடல் நடக்குது. அங்க வைகை ஆறு முழுக்க முழுக்க சிவலிங்கமா மாறுது. உடனே வைகை அக்கறையிலிருந்து இக்கரை வரமலே ரொம்ப வருத்தப்படுறாரு. அதன் பிறகு இறைவனுடைய திருவருள் கிடைத்து அது பூரா பூவாக மாறி திருப்பூவனம். திருப்புவனம்ங்கிறது தஞ்சாவூர் பகுதியில் திருப்பூவனம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு தலம். அதனால இன்றளவும் தோண்டினா கூட சிவலிங்கம் கிடைக்கும். அங்கிருந்து நரிக்குடி வழியாக நம்ம திருச்சுழி வந்தீங்கன்னா தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள், சுழியல்ல மாட்டிக்கிட்டோம், சுழல்ல மாட்டிக்கிட்டோம்னா தீர்க்கவே முடியாம இருப்போம். அந்த ஆலயம் போனீங்கன்னா பூமிநாத சுவாமி ஆலயம் அற்புதமா அந்த பிரச்சனைலாம் தீரும். அங்க பகவான் ரமண மகர்ஷியோட அந்த பிறந்த இடம் இருக்கு, அதையும் காணலாம். அதை விட்டு அப்படி நீங்க வந்து முழுக்க முழுக்க திருமங்கலம் வந்தீங்கன்னா திருமண தடையில் நீங்கக்கூடிய தலம். அங்க அம்பாளுக்கு சுவாமிக்கு வந்து மதுரை திருக்கல்யாணம் நடந்த மாங்கல்யம் கொடுத்த இடம் வந்து திருமங்கலம். அங்கிருந்து புறப்பட்டு செக்கனூரி வழியாக மேலக்கல் வழியாக வந்தீங்கன்னா யார்ட்டையாவது ஒரு பந்தயம் கட்டிருக்கீங்க, அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொன்னா அங்க திரு ஏடகனார் அனல்வாதம் புனல்வாதம் நடைபெற்ற அற்புதமான தலம். அந்த தலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அங்க அதுக்கு அருகிலே வந்து எம்ப எம்ப அதாவது அருளாளர் சட்டநாத சித்தருடைய அந்த ஜோதிரூபமா காட்சிக்கூடிய திரு இடம் இருக்கு, கோயில் இருக்கு, அதையுமே பார்த்துக்கலாம். அப்படியே நீங்க மதுரை வந்துடலாம். மற்றும் நேரத்தில் சந்திப்போம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.